India versus England third test match ராஜ்கோட்டில் நடந்து முடிஞ்சது. இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் நானூற்றி முப்பத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை ஜெயிச்சிருக்காங்க. லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஆண்டர்சன் என்ன சொல்லியிருந்தார் வந்து பார்த்தீங்கன்னா, பிரெண்டன் மெக்கலம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரெண்டன் மெக்கலம் கிட்ட பேசும்போது இந்தியன் டீம் அறுநூறு ரன் டார்கெட் வச்சாலும் அதை நாங்கள் சேஸ் பண்ண பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஆண்டர்சன் சொல்லியிருந்தார். ஆனால் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு ரன் டார்கெட் செட் பண்ண முடியல. ஆனால் தேர்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் அறுநூறு ரன் டார்கெட் செட் பண்ணாங்க. ஐநூற்றி ஐம்பத்தாறு ரன் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் செட் பண்ணாங்க இங்கிலாந்து டீமுக்கு. ஓகே, பிரெண்டன் மெக்கலம் தான் சொன்னார் அறுநூறு ரன் இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை அடிக்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் ஜாக் கிராலியும் பென் டக்கட்டும் இன்னைக்கு ஆடின விதம் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருந்தது செகண்ட் இன்னிங்ஸில். ஏன்னா எப்போவுமே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீரீஸில் ஒரு ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப் கொடுத்துருவாங்க, பத்து ஓவரில் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இனிஷியலாக இந்த ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பவுலர்ஸ் நல்லா போட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மென்டாலிட்டி என்னவா இருந்ததுன்னு சத்தியமாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியல. கன்ஃபியூஸ்டாக இருந்தாங்கன்னே சொல்லி ஆகணும். அடிக்கலாமா வேணாமா கன்ஃபியூஸ்டாக இருந்தாங்கன்றதை விட டயர்டாக இருந்தாங்கன்னே சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஃபீல்டிங் பண்ணியிருக்காங்க இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்சில். ஃபோர்த் டேயில் ஆஃப்டர் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஒன்னே கால் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் காய விட்டாங்க ஜெய்ஸ்வாலும் சர்ஃப்ராஸ் கானும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு டைமே இருக்காது. பத்து நிமிஷம் தான் கேப்பு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி ஆகிட்டு அடுத்த இன்னிங்ஸை நீங்கள் ஆடணும். அது ஒரு பிரச்சனை. அப்படி இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ் ஜஸ்பிரீத் பும்ராவும் முகமது சிராஜும் செம்ம லைன் அண்ட் லென்த் போட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜியோட இங்கிலாந்து பேட்ஸ்மேனுக்கு எந்த ஒரு வித்தும் கொடுக்காம வேற லெவலில் போட்டுட்டு இருந்தாங்க. வித்து கொடுத்தா தான்டா நீங்கள் பவுண்டரி அடிக்கிறீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப்பு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் போட போகிறோம், நீங்கள் முடிஞ்சால் அடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் செட்டோட போலிங் போட்டாங்க. இந்தியன் டீமுக்கு ஏகப்பட்ட ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்ற போது தெலுங்கு துட்டு போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களால பவுண்ட்ரிஸ் அடிக்க முடியலன்னா லாக் ஆயிடுறாங்க. பென் டக்கெட் முக்கியமாக அவரால் வந்து பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி அடிக்க முடியலன்னா அது ஒரு ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆயிடுறாரு. சிங்கிளும் அந்த அளவுக்கு ஈஸியாக கிடைக்கல. கிராலியாச்சும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஆடுவார், அடிக்க வேண்டிய பால் அடிப்பார். பென் டக்கெட் அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஒரு பிஸி பேட்ஸ்மேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பவுண்டரி அடிக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரொட்டேட் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது பென் டக்கெட்டை டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. செம ஸ்ட்ராட்டஜி அவருக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணாங்க. ரோஹித் சர்மாக்கு நம்ம கிரெடிட் கொடுத்தே ஆகணும். என்னதான் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கு, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக எடுத்துக்காம பென் டக்கெட்டை ஒரு மாதிரி ஷெல்ல அடைச்சாரு. அவருக்கு ஃப்ளூவெண்ட்டாக ரன் கொடுக்காம அப்படியே கிரைண்ட் பண்ணிட்டார் அவரை. மென்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்செட். கடைசியில் ஒரு ரன்னுக்கு ஆசைப்பட்டு ரன் அவுட் ஆகிட்டாரு. அதே மாதிரி கிராலி கிராலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து ஃப்ளூவெண்ட்டாக ஆடினார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்ஸ் கொடுக்கறத கம்மி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் எந்த ஒரு இன்னிங்ஸ்லேயும் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடல. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக, அதுவும் பும்ரா அகைன்ஸ்டாக ரொம்ப ரொம்ப பார்த்து விளையாடுறாரு ஜாக் கிராலி.
England டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தே வந்து பார்த்தீங்கன்னா டாப் த்ரீ பேட்ஸ்மேன் தான். ஜாக் க்ராலி, அதுக்கப்புறம் பென் டக்கெட், ஹோலி போப், இவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீரீஸில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க மூணு பேரை தவிர்த்து யாருமே இந்த ஒரு சீரீஸில் அடிக்கலை. இந்த ஒரு சீரீஸில் பென் டக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்னிங்ஸில் இரநூத்தி எண்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு. ஹோலி போப் ஹோலி போப் ஆறு இன்னிங்ஸில் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. ஜாக் க்ராலி ஆறு இன்னிங்ஸில் இரநூத்தி இருபத்தாறு. மூணு பேருமே ஒரே மாதிரி ரன்ஸ் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இவங்க இவங்க தான் ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸ் இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சீரீஸில். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருந்தும் பெருசாக ரன் வரல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு, நூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சிருக்காரு. இங்கிலாண்டோட மிடில் ஆர்டர் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ். பென் ஸ்டோக்ஸ் டீசெண்டாக விளையாடிருக்காரு தவிர்த்து பேர்ஸ்டோ, ஜோ ரூட் கிட்டேருந்து ரன்ஸே வரல. ஜோ ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போலிங் போட்ட ஓவர்ஸை விட அவர் கம்மியாக ரன் அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சீரீஸில் கம்மியாக ரன் அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஜானி பேர்ஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமோட ஒரு டுவெல்த் மேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீமோட ஒரு மிடில் ஆர்டரில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போது அடுத்த டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேட்டிங் ஆப்ஷன் இப்போதைக்கு டேன் லாரன்ஸ் மட்டும் தான் இருக்கார். ஜானி பேர்ஸ்டோக்கு பதிலாக அவர் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின் போலிங் ஆப்ஷன், அவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னர். மற்றபடி எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது. ஸ்குவாடை அப்டேட் பண்ணால் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த மேட்ச்சில் ஜானி பேர்ஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அந்த இடத்துல லாரன்ஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் Bazzball விளையாடினதுனால தான் இங்கிலாந்து டீம் இந்த ஒரு மேட்சை தோத்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் போயிட்டு இருக்குது. இது உண்மையாக கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லுவேன். பென் டக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா Bazzball ஆடி தான் அவருக்கு ஒரு சக்ஸஸ் கிடைச்சிது. ஒரு ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு அப்படின்ற போது பென் டக்கெட் ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா Joe Root, Jonny Bairstow Jonny Bairstow வந்து பார்த்தீங்கன்னா Bazzball ஆரம்பித்த ஒரு ரெண்டு மூணு சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவருக்கு டவுன்ஃபால் தான். Joe Root after Bazball பத்தொம்போது தான் average. Before Bazball century century அடிச்சிட்டு இருந்த ஜோ ரூட் அவரோட அப்ரோச்சை மாற்றின பிறகு பேஸ்பால்குள்ளே வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆவரேஜ் கம்மியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட கிரிக்கெட் அவர் விளையாடினா நல்லாயிருக்கும். அவரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா Bazzball விளையாடினா நல்லாயிருக்கும். எல்லாருமே அடித்து ஆடணும்னு போகக்கூடாது. யாராவது ஒருத்தர் கடைசி வரையும் நின்று ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன்ட்ட தேவை. இங்கிலாந்து டீமுக்கு இருக்காங்க. ஜோ ரூட் மாதிரி ஒரு பிளேயர் பத்தாயிரம் ரன் மேலே அடிச்சிருக்காரு, நிறைய டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் அப்படின்ற போது அவர் அவரோட கிரிக்கெட் விளையாடிட்டு மற்ற பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Bazzball விளையாடுங்க, எதை ஒன்றா விளையாடுங்க. ஏன்னா பென் டக்கெட்லாம் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் வந்து டிஃபென்ஸ்லாம் விளையாடினா அவருக்கு வந்து செட் ஆகாது. அது மட்டும்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பின்னர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக சர்வை பண்ண முடியாது. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இடம் கொடுத்தா அவங்க தலைக்கு மேலே ஏறி உட்காந்துப்பாங்க இந்தியன் ஸ்பின்னர்ஸ் அப்படின்ற போது பென் டக்கெட் அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு செட் ஆகுமே தவிர்த்து ஜோ ரூட்டுக்கு செட் ஆகாது. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜோ ரூட்டுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் செஞ்சுரி, அதுக்கு முன்னாடி ஒரு செஞ்சுரிலாம் அடிச்சிருக்காரு அப்படின்ற போது அவருக்கு ஏற்கனவே இந்தியாவில் வந்து ஆடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதே பென் டக்கெட்டுக்கெலாம் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அப்படின்ற போது பென் டக்கெட் அவர் டிஃபென்ஸ் ஆடி அவுட் ஆகிறதுக்கு அவரோட நார்மல் கிரிக்கெட் விளையாடி அது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்ற போது அவர் அவரோட பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் விளையாடலாம். ஜோ ரூட் அவருக்கு வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்டெடியாக ஆடி ஒரு நார்மல் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடினா அவருக்கு சூட்டபுளாக இருக்கும். அப்படின்ற போது யாருக்கு என்ன வருதோ அதை பண்ணணும் ஃபஸ்ட்டு. உண்மையிலே சொல்ல போனால் இந்த ஒரு மூணு டெஸ்ட் மேட்ச்சில் எந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் டேர்னர்லாம் கிடையாது. ராஜ்கோட் மரண ஒரு பாட்டா விக்கெட் டே ஃபோரில் ஆஃப்டர் டீக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டேர்ன் ஆச்சு தவிர்த்து அதுக்கு முன்னாடி ஒரு மூன்றரை நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டிங் ஆடுறதுக்கு ஒரு நல்ல விக்கெட். நார்மல் கிரிக்கெட் விளையாடி இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து டீம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அடிச்சிருக்கலாம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அந்த ஒரு ட்ரிக்கை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெடியாக விளையாடி இருக்கலாம். இன்னும் கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃப்ளாட் ட்ராக்கில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் பால்ஸை நீங்கள் அடிக்கலாம். நல்ல பால்ஸுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எல்லா பாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொண்ணூறு ஓவரும் நீங்கள் அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாட முடியாது. உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு கட்டத்தில் பேட்ஸ்மேனே டயர்ட் ஆகிடுவாங்க. அப்படின்ற போது நம்மக்கிட்ட ஜெய்ஸ்வால் எப்படி ஆடுறாரு பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் ரொம்ப பொறுமையாக விளையாட்டு அதுக்கப்புறம் ஆக்சலேட் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் அந்த ப்ரீத்திங் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடுறாரு. அப்படின்னும் போது இங்கிலாந்து டீம் அதை மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம். Bazzball நல்ல விஷயம்தான், என்டர்டைன்மெண்ட் நிறைய இருக்குது. ஆனால் ரிசல்ட் இந்தியாவில் ஜெயிக்கணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கோர் அடிக்கணும். அதுக்கு Bazzball மட்டும் விளையாடினா பத்தாது, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமும் தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கிலாண்டோட Bazzball அவங்களோட சக்ஸஸ்க்கும் அதுதான் காரணம், இந்த ஒரு தேர்ட் டெஸ்ட் மேட்ச் தோல்விக்கும் அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அடுத்த டெஸ்ட் மேட்ச் ராஞ்சியில் நடக்க போகுது. அந்த டெஸ்ட் மேட்ச்சில் விக்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது. ஒரு வேளை டேர்னராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ஜஸ்பிரீத் பும்ரா ரெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால ரேங்க் டேர்னராக கொடுத்துட்டாங்கன்னா இங்கிலாண்டோட கதை இன்னும் மோசமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஸ்பின் ஆனாலே பயப்படுறாங்க ஆடுறதுக்கு. அப்படின்ற போது அடுத்த டெஸ்ட் மேட்ச் இங்கிலாந்து டீமுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இங்கிலாந்து டீம் கம்பேக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒரு twenty two twenty five percentage இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு சீரீஸ் இன்னும் அலைவாக தான் இருக்குது. இங்கிலாந்து டீம் பென் ஸ்டோக்ஸ் சொன்ன மாதிரி கம்பேக் கொடுக்குறாங்களா, இல்லைனா இந்தியன் டீம் ஃபோருக்கு ஒன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சீரீஸை வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து டீம் இந்த ஒரு தேர்ட் டெஸ்ட் மேட்ச் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்றது வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.